Salem அருகே கோவில் திருவிழாவில் இளைஞர்கள் மீது தாக்குதல் நடத்தியவர்களை கைது செய்ய வலியுறுத்தி பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் 2 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் கண்ணனிடம் கேட்கலாம். கண்ணன், தற்போது அங்குள்ள சூழல் என விரிவான தகவல்களை வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே பேளூரில் நூற்றாண்டு கால பழமை வாய்ந்த மாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் ஆவணி மாத பிறப்பை முன்னிட்டு நேற்று அம்மனுக்கு சிறப்பு பூஜை நடந்தது. தொடர்ந்து நேற்று இரவு 10 மணி அளவில் உற்சவர் அம்மன் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டது. அந்த பேளூரின் பல்வேறு பகுதிகளுக்கு ஊர்வலமாக சென்றது. ஊர்வலத்தின் முன்பாக இளைஞர்கள் தாரை தப்பட்டை முழங்க ஆடல் பாடலுடன் பாடி வந்தனர். இதில் டிஜே சினிமா பாடலுக்கு நடனமாடியபடி இளைஞர்கள் ஊர்வலமாக சென்று கொண்டிருந்தனர். அப்போது அருகிலுள்ள கண்ணனூர் மாரியம்மன் கோவில் பகுதியைச் சேர்ந்த இளைஞர்களும் இந்த இளைஞர்களுடன் சேர்ந்து நடமாடியுள்ளனர். இதனால் இரண்டு தரப்பினருக்கிடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதனால் உள்ளூர் பகுதியைச் சேர்ந்த சில இளைஞர்கள் வெளியூர் பகுதியிலிருந்து வந்த இளைஞர்களை தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. இதனால் இரண்டு தரப்பினரிடையே கடுமையான மோதல் ஏற்பட்டது. இதில் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர். இதில் ஆயுதங்களை கொண்டும் தாக்குதல் நடந்துள்ளது. இதில் 3 பேர் காயமடைந்த நிலையில் ஒருவர் மிகவும் ஆபத்தான நிலையில் அரசு மருத்துவமனையில், அதாவது வாழப்பாடியில் முதலுதவி சிகிச்சை அளித்த பின் சேலம் அரசு மருத்துவமனையில் கவலைக்கிடமான நிலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இது குறித்து வாழப்பாடி போலீசாரிடம் புகார் அளித்த நிலையில் தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் மீது எந்தவித நடவடிக்கை எடுக்கவில்லை என காயமடைந்து உயிருக்கு போராடி வரும் இளைஞரின் உறவினர்கள் குற்றம் சாட்டினர். இதனால் ஆத்திரமடைந்த அவர்கள் இன்று காலையில் வாழப்பாடி பேளூர் தேசிய நெடுஞ்சாலையில் திடீரென தங்களின் இருசக்கர வாகனங்களை நடு ரோட்டில் நிறுத்தி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். காலை 7 மணி முதல் 9 மணி வரை இந்த சாலை மறியல் நடந்தது. இதன் காரணமாக அந்த பகுதியிலிருந்து கிராமங்களிலிருந்து செல்லக்கூடிய, வாழப்பாடி செல்லக்கூடிய மற்றும் சேலம் செல்லக்கூடிய பள்ளி கல்லூரி வாகனங்கள் மற்றும் தனியார் நிறுவன வாகனங்கள் அனைத்துமே சாலையில் நிறுத்தப்பட்டன. 2 கிலோமீட்டர் தூரத்துக்கு மேலாக 2 மார்க்கங்களிலும் சாலைகள் அணிவகுத்து நின்றன. இதனால் 2 மணி நேரத்துக்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. போலீசாருக்கும் போராட்டக்காரருக்கும் இடையே பேச்சுவார்த்தை நடந்த போதிலும் அவர்கள் தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் போராட்டத்தை கைவிட மாட்டோம் என உறுதியாக வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். ஒரு வழியாக வருவாய்த்துறையினரும் போலீசாரும் பேச்சுவார்த்தை நடத்தி தாக்குதலில் ஈடுபட்டவர்களை உடனடியாக கைது செய்வதாகவும் உயிருக்கு போராடி வரும் இளைஞர்களை அவருக்கு தேவையான சிகிச்சை அளிக்க நடவடிக்கை எடுப்பதாகவும் உத்தரவாதம் அளித்ததை அடுத்து போராட்டம் காலை 10 மணிக்கு திரும்ப பெறப்பட்டது. இந்த சாலை மறியல் திரும்ப பெறப்பட்ட போதிலும் தொடர்ந்து அங்கு போக்குவரத்து நெரிசல் தொடர்கிறது. இதனால் பள்ளி கல்லூரி செல்லும் மாணவ மாணவிகள் குறிப்பிட்ட நேரத்துக்கு பள்ளி செல்ல முடியாமலும், அரசு ஊழியர்கள் மற்றும் தனியார் நிறுவன ஊழியர்கள் குறிப்பிட்ட நேரத்துக்கு தங்கள் பணியிடத்துக்கு செல்ல முடியாமல் கடும் அவதியை சந்தித்தனர். அபிராமி.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கண்ணன்.